Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நம்ம எதிர்பார்த்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அறிவிப்புகள் வந்து வெளியாயிடுச்சு. ஸோ அதை பத்தின சின்ன இன்ஃபர்மேஷன் ப்ரௌசர் இதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா டீடைல் வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். தொடர்ந்து கவனிங்க. ஃபர்ஸ்ட், இன்றைய தேதி இன்று 8/8/2023. இன்னைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய டேட்டை. ஓகேவா? ஸோ நம்மளுடைய டேட்டை இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே கவனிச்சுக்கோங்கம்மா. நமக்கு அறிவிப்பு வெளியான தேதி தான் இன்று. அப்ளிகேஷன் டேட் என்னைக்கு ஓபன் ஆக போகுதுன்னா ஆகஸ்ட் 18, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை இல்லாம அதற்கு அடுத்த சனிக்கிழமை ஓபன் பண்ண போறாங்க. ஸோ என்னைக்கு ஓபன் முடிய போகுதுன்னா செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி, செப்டம்பர் 17 முடிய போகுது. ஸோ எங்க அகாடமியில பிசிக்கான பேட்சஸ் வந்து தொடர்ந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வரக்கூடிய ஆகஸ்ட் 14 திங்கட்கிழமையில இருந்து பிசிக்கான இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்க இருக்குது. அட்மிஷன் போடணும்னு நினைக்கிற நபர்கள் வந்து கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. 7200400398 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான டீடைல்ஸை கெட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் டேட்டை இவங்க அனௌன்ஸ் பண்ணல. எக்ஸாம் டேட்டை என்ன பண்ணல, அனௌன்ஸ் பண்ணல. ஏன் அப்படின்னா இவங்க அந்த அப்ளிகேஷன் ரிசீவ் ஆனதுக்கு அப்புறம் எப்போ அவங்களால எக்ஸாம் வைக்க முடியும்? ஏன்னா நடுவில் இவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் எஸ்ஐ இதெல்லாம். ஸோ அதனால அப்புறமா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்காங்க. Maximum exam date is in the last of November or first of December, இதுல தான் இருக்கும். அதாவது டிசம்பர் முதல்லயோ அல்லது நவம்பர் கடைசியிலயோ இருக்கும். ஸோ பயந்துராதீங்க, கண்டிப்பா அதுக்குள்ள எக்ஸாம் முடிஞ்சிடும் இந்த வருஷத்துக்குள்ள. அதனால ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஸோ இதை பத்தின இன்னும் டீடைல்லாம் இருக்குல்ல, யார் யாருக்கு எவ்வளவு vacancy, அதை நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ கைஸ் வந்து எதிர்பார்த்த pc notification வந்து வெளியாயிடுச்சு. ஸோ இன்றைய காலை வந்து அவர்கள் வெளியிடவே நேற்றே சொல்லியிருந்தாங்க, நம்மளும் நேற்றே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு காலையில என்ன நிலவரம், அது என்ன கலவரமா மாறப்போகுதுன்ற மாதிரி பேசியிருந்தோம். ஸோ நிலவரத்தை ரொம்ப கலவரமாவே நமக்கு மாத்தி விட்டுட்டாங்க. ஸோ வந்திருக்கக்கூடிய vacancy ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. அந்த vacancy வந்து போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. ரொம்பலாம் குறைக்கல, ஒரு மினிமம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணுமே. அது வந்து நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால நல்லா ப்ரிப்பேர் பண்ணா நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை பத்தி சொல்லிடலாம். என்னென்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இரண்டாம் நிலை காவலர்களுக்கான ஏஆர் ஆயுதப்படைக்கு வந்து யாருக்கு மட்டும் vacancy அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா பெண்களுக்கு மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. புரியுங்களா? பெண்களுக்கு வந்து 780 vacancy அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதே பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்பில தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க 1819. அப்ப பசங்களுக்கு டிஎஸ்பி, பெண்களுக்கு என்னது ஏஆர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது சிறை காவலர் ஜெயில் வார்டன் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு 83, பெண்களுக்கு 3 vacancy, ஆக மொத்தம் 86 vacancy அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இரண்டாம் நிலை தீயணைப்பு துறை இந்த முறை நமக்கு ஃபயர் வந்து நல்லாவே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க 674 vacancy. ஆக மொத்தம் 3359 vacancy வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான் என்னை பொறுத்தவரையும். ரொம்ப vacancy கம்மி அது இதுன்னெல்லாம் பேசிட்டு இருக்க வேணாம். இதுல பாருங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி 10% வார்டு கோட்டா இந்த முறை நமக்கு புதுசா வச்சிருக்கிற ஆப் இது ஒண்ணுதான். என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாரிசுதாரர்களுக்கான வேலை இட ஒதுக்கீடு. அது என்ன போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா வாரிசு கோட்டாக்கு 10% 336 vacancy வந்து அவங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. அதே மாதிரி 10% vacancy 336 வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்களுக்கு. அப்ப ஒரு 336 வாரிசுக்கு போயிடுச்சு, ஒரு 336 விளையாட்டுத்துறைக்கு போயிடுச்சு. அப்ப ரெண்டு பேருக்கு அது வேற வந்து போயிடுச்சு. அப்ப இதுலயே நமக்கு டோட்டலா வந்து ஒரு 640 vacancy க்கு அடிபடுது. ஒத்துக்கலனாலும் அதான் நிஜம். 660 60 சாரி 670 அடிபடுது நமக்கு. கரெக்டா 672 vacancy போயிடுச்சு. எதுல? வாரிசுதாரர்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும். எப்படியும் அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும் வேலை, அவங்களும் வராங்கல்ல. ஸோ அதனால கண்டிப்பா அதுல போயிடும். அதனால நமக்கு அதுல ஒன்றும் பயப்பட தேவையில்ல. படிங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். இதை தவிர எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு 5% vacancy யும், ஆதரவற்ற விரைவுகளுக்கு ஒரு 3% vacancy யும் போகுது. ஆக மொத்தம் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 2000 சில்லற vacancy க்கு மேல நமக்கு தான் இருக்குது. அதாவது 2600 சில்லற vacancy வந்து உங்களுக்கு தான் இருக்குது. அதனால அதை நல்லபடியா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாமை பத்தின டீடைல்ஸ் வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, எதுலையுமே சேஞ்ச் இல்லை. இது மட்டும் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, என்னது அது, நான் அப்ளை பண்ணலாமா, என் வயசு எலிஜிபிளா அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வயசு எல்லாருக்குமே எலிஜிபிளா தான் இருக்கு. பொது பிரிவினர், அதாவது ஓசி வகுப்பினை சேர்ந்தவர்கள் எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷத்துக்குள்ள பிறந்திருக்கணும்ன்றத அவங்க தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. என்னன்னா இந்த மாதிரி வந்து 1/7/1997ல இருந்து 1/7/2005க்குள்ள பிறந்திருக்கணும். அதாவது அவங்களுக்கான வயது வரம்பு அதிகபட்சம் குறைந்தபட்சம் 18 இருக்கணும், அதிகபட்சம் 26 இருக்கணும். அது வந்து வயது தளர்வுகள் இவங்களுக்கு தான், ஓசி அடிப்படை, that means general candidates தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்க 97ல பிறந்திருக்கணும், 2005க்குள்ள பிறந்திருக்கணும், ஜூலை மாதத்தை பேஸா வச்சு. ஓகேவா? இதுக்கு மேல இருக்கணும், இதுக்கு கீழே இருக்கணும். மறுபடியும் வந்து நான் எலிஜிபிளா நிறைய பேர் கேட்காதீங்க. டேட்டா தெளிவா சொல்லியிருக்கேன். உன் பிறந்த நாள் இதுக்கு மேல இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணு, இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணு, அவ்வளவுதான். ஓகேவா? அதே மாதிரி பிசி, பிசிஎம், எம்பிசி இந்த வகுப்பினரை சேர்ந்த யாரா இருந்தாலுமே 1/7/2023க்கு மேல பிறந்திருக்கணும். சாரி, 1/7/1995க்கு மேல பிறந்திருக்கணும். தப்பா சொல்றேன், 95க்கு மேல பிறந்திருக்கணும், 2005க்கு உள்ள பிறந்திருக்கணும். இந்த 2005ன்றது அனைத்து பிரிவினருக்குமே பொதுவானது. ஏன்னா இதுல இருந்து தான் 18 வயசுன்றதே கால்குலேட் ஆகும். அப்ப 2005க்கு முன்னாடி தான் பிறந்திருக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் டேட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இவங்க இந்த பிசி பிசிஎம் கம்யூனிட்டி காரங்கெல்லாம் 28 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அதனால 28 வயசு வரையும் தாராளமா இருக்கலாம். யார் யாரு? பிசி, பிசிஎம், எம்பிசி 95க்கு மேல பிறந்திருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் 31 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். 31 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். சோ 31 வயசு வரையும் அப்ளை பண்ணும் பொழுது ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் 92க்கு மேல பிறந்திருக்கணும். 1/7/1992க்கு மேல பிறந்திருக்கணும், 2005க்கு உள்ள பிறந்திருக்கணும். இதே தேர்ட் ஜெண்டரா இருந்தா அவங்களும் 31 வயசு வரையும் பிறந்திருக்கலாம். எஸ்சி கம்யூனிட்டிக்கு சொன்னா அதே டேட் ஆஃப் பர்த் தான், 92க்கு மேல பிறந்திருக்கணும், 2005க்குள்ள பிறந்திருக்கணும். இதுவே மத்தவங்களுக்குலாம் தெளிவா டேட் கொடுத்துருக்காங்கம்மா. இந்த முறை நல்லா பாத்துக்கோ, இதுல டவுட்டே வர வேணாம். ஆதரவற்ற விதவைகளா இருந்தா 86க்கு மேல பிறந்திருக்கணும், 2005க்குள்ள பிறந்திருக்கணும். முன்னாள் ராணுவத்தரா இருந்தா 76க்கு மேல பிறந்திருக்கணும், 2005க்குள்ள பிறந்திருக்கணும். விடுபட்டு 47 வயதிற்கு மேற்பட்டவராக மேற்படாதவராக இருக்க வேண்டும். சோ இவ்வளவும் கொடுத்துருக்காங்க. சோ எஸ்ஐ எப்படி வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன்ல நமக்கு பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் இதுல ஒர்க் பண்ணியிருந்தாலும் எக்ஸ் சர்வீஸ் மேன்ல சேர்த்துக்கலான்றாங்களோ, ஆர்மியை மட்டும் எடுத்துக்கல, ராணுவம் சார்ந்த அந்த டிஃபென்ஸ் செக்டார்ல இருக்க எல்லாத்துல வந்து நீ பணிபுரிஞ்சிருந்தா எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டகரியில எடுத்தாங்களோ அதையே தான் வந்து பிசிக்குமே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ பயப்படாதீங்க, அவங்க எல்லாருமே இவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்தது தெளிவா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரிசர்வேஷன், இதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாத, கண்டிப்பா நல்லது நடக்கும். அங்க உட்காந்துட்டு அதெல்லாம் தெளிவா நான் பாக்குறேன்றதெல்லாம் பார்க்காத. ஸோ இதை தவிர உனக்கு என்ன சொல்லணும், இதை வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஃபார்ம், இதெல்லாம் நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போடுறேமா நாளைக்கு. அதுல தெளிவா சொல்லியிருக்கேன் யார் யார் எதை எதை வைக்கணும் எதை எதை வைக்கக்கூடாது எல்லாத்தையுமே நான் மென்ஷன் பண்றேன். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்ல இருந்து எண்டிங் டேட் வரையும் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க, அதையுமே நான் சொல்றேன். ஸோ கைஸ், அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் படிக்கணும், நல்லபடியாக படிக்கணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு ஈஸியாக படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் வேலை, நமக்கு அந்த ஒரு வேலைன்றது ரொம்ப முக்கியம். இந்த வேலையை நீங்கள் பக்காவாக வாங்கிடுவீங்கன்னு நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து வச்சுட்டே இருங்க. உங்களுக்கான பல வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.